நாட்டு மக்கள் என்ன சொல்றாங்கன்னு நேத்து ஒரு வீடியோ பார்த்தேன்.
அரசர் நல்லா இருந்தா மக்கள் நல்லா இருக்கும்.
அதுல ஒரு மகளிர் சொல்றாங்க,
எங்க பாரு கெஞ்சா, எங்க பாரு போதை பொருள், சும்மா ரோட்ல வர ரோட்ல ஏய் என்னாடி எங்கடி போயிட்டு போற, ஏய் நில்றீன்றா, ஏய் கிளவி நில்றீன்றான்.
இப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா குடும்பத்திற்கும் பார்த்து பார்த்து பல திட்டங்களை தீட்டி தருபவன் தான் இன்றைக்கு உங்கள் முன்னால் கம்பீரமாக நின்று கொண்டிருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
முதலமைச்சருடைய திட்டங்கள் அனைத்தும் வருங்காலத்திலே போற்றப்படும், பின்பற்றப்படும். நரேந்திர மோடி அவர்களே, அடுத்த முறை உங்களை பார்க்கிற போது நேருக்கு நேராக கேட்பேன்.
பாத்திரம் ஏந்தி வந்தே ஐயனே என் ஐயனே.
நெக்ஸ்ட்.
நான் அடிக்கடி பேட்டிகள்ல நான் சொல்றது, நீங்க ஏன் அரசியலுக்கு வரலன்னா, என்ன மாதிரி ஆட்கள்லாம் அரசியலுக்கு வரும்போது ரொம்ப கோபமானாதான் வருவாங்க.
நல்லா இருந்துச்சுல்ல?
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நாங்களே வரிஞ்சு கட்டிக்கிட்டு இறங்கும் போது கையில துப்பாக்கி இருக்க வாய்ப்பு உண்டு.
கலைஞரை நீங்க அவமானப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படிலாம் நான் செய்ய ஆளே கிடையாது. அப்படி அவர் அவமானப்படுத்தணும்னு சொன்னா சும்மா மு.க. ஸ்டாலின் சொன்னாலே போதுமானது. சும்மா மு.க. ஸ்டாலின் சொன்னாலே போதுமானது.
இந்த இடம் தான் தெரியல இடம். மனசை தேத்திக்கங்க.
தமிழக முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே,
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
டேய், இங்க பாரு, உன்னால அடிச்ச மௌன செவுத்துல சாணி மாதிரி ஒட்டிக்குவ.
சாணியா?
அவர் பேசும்போதும் நிதானம் தவறி பேசுவதில்லை.
பேரறிஞர் அண்ணாவினுடைய மறைவுக்கு பிறகு 69ஆம் தேதி 69ஆம் தேதி 69ஆம் தேதி
அளந்து பேசுகிறார்.
69ஆம் தேதி 69ஆம் தேதி 69ஆம் தேதி
முதலமைச்சருடைய பேச்சு இன்று அற்புதமாக அமைந்தது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் பேசுகிறார்.
நெக்ஸ்ட்.
கூச்சப்படுறாங்க எங்க ஆளுங்க, உங்களை எல்லாம் கண்டு கூச்சப்படுறாங்க காங்கிரஸ்காரங்களா.
என்னடா வெக்கமா? புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல. இருக்காதுங்களா பின்ன? சரி.
நெக்ஸ்ட்.
நாம் வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக டுவர்ட்ஸ் டார்கெட், நம்முடைய இலக்கை நோக்கி
நாம் வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா டுவர்ட்ஸ் டார்கெட், நம்முடைய இலக்கை நோக்கி. இந்த இடம் தான் தெரியல இடம். மனசை தேத்திக்கங்க.
திராவிட மாடல் என்றால் என்ன என்று சிலர் கேட்கிறார்கள்.
இஸ்லாமியர்கள் வாழ்த்துக்களை பெற்று, கிறிஸ்தவர்களுடைய வாழ்த்துக்களை பெற்று, இந்துக்களுடைய வாழ்த்துக்களை பெற்று, இந்துக்களுடைய வாழ்த்துக்களை பெற்று.
அவன் ஒன்னா நம்பர் ஃப்ராடு. அது மட்டும் இல்ல, அவன் ஃபேமஸ் களவாணி பையன்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
April fool.
நல்ல குணா பாட்டா போடுறா.
அவங்க மானத்தையே வித்த மாதிரி, ஓட்ட வித்தா மானத்தை வித்த மாதிரி, அதை உணராதவா ரூபாய வாங்கிக்கிட்டு சால்ரா தட்டுதான் இன்னைக்கு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளை சந்தோஷப்படுத்துற அவங்களையும் நம்ம சந்தோஷப்படுத்துவோம்.
உங்களை எல்லாம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?